3 வருஷமாக இடுப்பு கடுப்பு.
இடுப்பு கடுப்பு எவ்வளோ காலம்?
3 வருஷமாக இருக்கு.
இயேசுவின் நாமத்திலே விலகி இருக்கிற அத்தனை எலும்பும் இப்பொழுது அசைந்து உன் ஸ்தானத்துக்கு திரும்புவதாக என்று கட்டளையிடுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே எல்லா கடுப்பும் இப்பொழுது நீங்கி போகிறது. விடுதலை இப்பொழுது இறங்கி வருகிறது. சுகம் உண்டாவதாக, சுகம் உண்டாவதாக. I speak healing now in Jesus' name. என்ன செய்த அந்த நோ தெரியும்?
குந்திட்டு இருந்தால் விளங்கும். சும்மா இருக்கைக்கிலே விளங்கும்.
பாருங்க, இப்ப இருக்காண்டு
இப்போ அந்த குறைஞ்சி வருது,
கரைஞ்சு கொண்டு போறது விளங்குது உங்களுக்கு.
விளங்குது.
இப்ப பாருங்க, இருக்காண்டு குனிஞ்சு பார்த்தா தெரியுமா? குந்தி பார்த்தா தெரியுமா? செய்து பாருங்க. திரும்ப இயேசுவின் நாமத்திலே, இயேசுவின் நாமத்திலே இப்பொழுதே உம்முடைய தெய்வீக சுகம் கடந்து வருவதாக. லீவ். பாருங்க, இப்ப திரும்ப
குறைஞ்சிருக்கு, குறைஞ்சிருக்கு, இருக்கு, கொஞ்சம் இருக்கு.
இருக்கா? இயேசுவின் நாமத்திலே இந்த முதுகெலும்பில் இருக்கிற வலி இப்பொழுதே இடுப்பில் இருக்கிற வலி நீங்கி போகிறது. உன்னை வழி எடுக்கிறேன். ஆமென். பாருங்க, இப்ப போயிட்டு எவ்வளோ காலம்?
ஓ, 3 வருஷம்
வருஷம் இல்லாட்டி போகாது.
இல்லாட்டி போகாது.
இயேசுல தொடர்ந்து நம்பிக்கையா இருங்க. சரி, போயிட்டு வாங்க.